திருவள்ளூர் மாவட்டத்தில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளிகளில் 11ஆம் வகுப்பு 17,391 மாணவ மாணவியர்களுக்கு ரூபாய் 8.38 கோடி மதிப்பில் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் திட்டம் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் காந்தி தொடங்கி வைத்தார். திருவள்ளூர் மாவட்டத்தில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளிகளில் 11ஆம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கும் திட்டத்தின் கீழ் 127 பள்ளிகளில் பயிலும் 17,391 மாணவ மாணவியர்களுக்கு ரூபாய் 8,38,51,460 மதிப்பில் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் திட்டத்தை மணவாள நகர் KENC அரசு மேல்நிலைப் பள்ளியில் தொடங்கி வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் தலைமை தாங்கினார். சட்டமன்ற உறுப்பினர்கள் ராஜேந்திரன் திருவள்ளூர், சந்திரன் திருத்தணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் காந்தி கலந்து கொண்டு மாணவ மாணவியர்களுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கும் திட்டத்தை தொடங்கி வைத்து தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு விலையில்லா சீருடைகளை கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் வழங்கி பேசியதாவது: தமிழ்நாடு முதலமைச்சர் பள்ளி கல்வித்துறைக்கு நிதிநிலை அறிக்கையில் அதிக அளவில் நிதி ஒதுக்கீடு செய்து மாணவ மாணவியர்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வருகிறார். அந்த வகையில் இன்றைய தினம் மணவாள நகர் KENC அரசு மேல்நிலைப் பள்ளியில் 11ஆம் வகுப்பு பயிலும் 308 மாணவ மாணவியர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்தவரை 127 அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் 7645 மாணவர்களுக்கும் 9746 மாணவிகளுக்கு ஆக மொத்தம் 17,391 மிதிவண்டிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு வழங்கும் பணி தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. ஒரு மாணவருக்கு ரூபாய் 4900 மதிப்பிலும் ஒரு மாணவியருக்கு ரூபாய் 4760 மதிப்பிலும் என மொத்தம் ரூபாய் 8,38,51,460 மதிப்பில் வழங்கப்படுகிறது என கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி தெரிவித்தார். இந்நிகழ்வில் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் உமா மகேஸ்வரி, திருவள்ளூர் நகரமன்ற தலைவர் உதயமலர், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ரவிச்சந்திரன், தலைமையாசிரியர் ஞானசேகரன், மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர்கள் சுகானந்தம், திருவள்ளூர், புண்ணியக்கோடி, பொன்னேரி மற்றும் ஆசிரியர்கள், அரசு அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஜூன் மாசமே ரெண்டு செட்டுக்கு துணி கொடுத்தது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நமது முதலமைச்சர் ஆட்சி காலத்தில். 16,000 பேர் மாணவ மாணவிக்கு இந்த சீருடை கொடுக்குறோம். இந்த நம்ம மாவட்டம் மட்டும்.
அது மட்டும் இல்லாமல் நமது மாவட்ட நமது மாண்புமிகு முதல்வர்கள் மகத்தான திட்டங்கள் ஒன்று ரெண்டு சொல்ல முடியாது. எங்கள் மாவட்டத்தில் முதல் வருஷம் எவ்வளோ பேருன்னா 11 பேர் கிடைச்சது. போன வருஷம் 17 பேர். இன்னும் இது எக்ஸ்ட்ரா நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சர் சொல்லுகிறார், விளையாட்டுத்துறைக்கு 2% எக்ஸ்ட்ரா கேட்க போனோம், ஏழரை இல்லாத இன்னும் 2%. இதெல்லாம் யாருக்குமே இல்லாத இது ஒன்றும் எல்லாமே ஃப்ரீ. உங்களுக்கு மெடிக்கல்ல போனீங்கன்னா அந்த 7% கிடைக்கும் போது ஒரு செலவு உங்களுக்கு கிடையாது. அந்த அளவுக்கு கல்விக்காக நமது முதலமைச்சர் இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலே இல்லாத அளவுக்கு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து செஞ்சு கூடாது. அது மாதிரி நல்ல திட்டங்கள் நீங்க இதை நல்லா பயன்படுத்திக்கணும். அதுதான் அவர் சொன்ன ஸ்கூல் பார்க்கும்போது கூட எனக்கு கூட ரொம்ப அரசு பள்ளியா இதுன்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கு. நிஜமாவே பாராட்ட வேண்டியதுதான். கலெக்டரே பாராட்டுன்னா தெரிஞ்சுங்க.